Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். யோவான் 1வது அதிகாரம் 50வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்ன விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும், இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை காட்டிலும் சில பெரிதானவைகளை நான் உனக்கு காணச் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறபடியினால் அவர் எனக்கு செய்கிற ஒவ்வொரு காரியங்களுமே மிகவும் பெரியவைகளாய் இருக்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அவர் பெரியவராய் இருக்கிறபடியினால் பெரிய காரியங்களை அவர் இன்றைக்கும் செய்ய அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலைக்கு சாதகமாய் ஒருவேளை இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை பிடித்து நீங்கள் செபிக்க ஆரம்பியுங்கள். நாத்தான்வேலை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். Praise God. இதுவரை இல்லாத அளவு சில பெரிதானவைகளை உங்கள் கண்கள் காணப்போகிறது. Praise God. Hallelujah. விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். இதுவரை கண்டிராத சில பெரிதான நன்மைகளை உங்களுடைய கண்கள் காணும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சிமியோன் அந்த வயதான நாட்களில் ஸ்தோத்திரம், அந்த குழந்தையை பார்த்த உடனே அவர் சொன்ன வார்த்தை, இரட்சணியத்தை என் கண்கள் கண்டதே. Praise God. நான் சாகிறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு இரட்சணியத்தை நான் பார்த்தேன் என்று அவன் மிகவும் சந்தோஷம் அடைந்தான் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். நீங்கள் விசுவாசியுங்கள், நீங்கள் விரும்புகிற சில இரட்சணியத்தை உங்கள் கண் காணும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்கள் செபிக்கிற, நீங்கள் எதிர்பார்க்கிற சில இரட்சணியத்தை, சில ஆவிக்குரிய மகிமையை, சில உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை ஸ்தோத்திரம் ஆண்டவர் கண்டு, ஆண்டவர் பார்த்து கொள்ளும்படியாய் ஸ்தோத்திரம் உங்களுடைய கண்களை கர்த்தர் திறப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நீங்கள் ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். ஸ்தோத்திரம். உங்கள் குடும்பம் பெரிதானவைகளை பார்க்க போகிறது. ஸ்தோத்திரம். உங்களுடைய வாசல் பெரிதானவைகளை பார்க்க போகிறது. உங்களுடைய கையிட்டு செய்கிற வேலைகள், உங்க பொருளாதாரம், உங்க ஊழியம், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இதுவரை இல்லாத அளவிலே இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ஸ்தோத்திரம், அவருடைய வியாதியின் நிமித்தம் எல்லா மருத்துவர்களை போய் பார்த்தாள். தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் மருத்துவத்துக்காய் செலவழித்து சற்றாகிலும் குணமடையவில்லை, கொஞ்சம் கூட குணமடையல. எல்லா ஆஸ்தியை இழந்தாள். ஆனால் ஒரு நாள் இயேசுவை பார்ப்பதற்காக, இயேசுனுடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொடுவதற்காய் போனால், ஸ்தோத்திரம், போன இடத்தில் ஆண்டவருடைய சரீரத்திலிருந்து, ஆண்டவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்ட மாத்திரத்தில் இதுவரை அந்த 12 வருஷத்தில் பார்க்காத ஒரு பெரிய காரியங்களை அவள் கண்டுகொள்ள ஆரம்பித்தாள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் சில வியாதியோடு, சில பலவீனத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஸ்தோத்திரம். பல வருடங்களாய் சில வியாதியோடு, சில பலவீனத்தோடு, சில போராட்டத்தோடு, சில தோல்வியோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இதிலும் பெரிதானவைகளை கண்டுகொண்டது போல, ஸ்தோத்திரம், எத்தனை வருஷ பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிதானவைகளை பார்ப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், ஒருவேளை அந்த கால சூழ்நிலைகள், ஸ்தோத்திரம், அது சாதகம் இல்லாமல் இருக்கலாம். நாகமான் அவன் சரீரம் முழுவதும் குஷ்டரோகம், அவன் படை தளபதியாய் இருக்கிறான், ராஜாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறான். அவன் மூலமாய் பல நன்மைகள் அந்த ராஜாவுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் அவனுடைய சரீரம் முழுவதும் குஷ்டரோகம், சரீரம் முழுவதும் புண்கள். நமக்கு தெரியும், ஒரு சின்ன ஒரு வேலைக்கார பெண் சொல்லுகிறார், எங்கள் தேசத்தில் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா சரியாகும். இவன் அந்த நம்பிக்கையோடு வருகிறான். ராஜாவே ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுக்கிறார். ராஜாவே ரெக்கமெண்டேஷன் பண்றார் அப்படின்னா அவன் எவ்வளவு முக்கியமானவன் பாருங்க. ஸ்தோத்திரம். இவனுடைய எய்மெல்லாம் ஸ்தோத்திரம், எலிசா அப்படி எண்ணெய் எடுத்து என் மேல எல்லாம் அப்படியே தேய்ப்பாரு, எனக்கு நல்ல சுகம் உடனே கிடைச்சிரும், பயங்கர எதிர்பார்ப்போட வர்றான். ஆனா அங்க எலிசாவிடத்தில் வந்த மாத்திரத்துல எலிசா சொல்லுகிறார், அவன் எதுக்கு இங்க வர்றான், அவனை யோர்தான்ல போய் 7 முறை மூழ்கி எந்திரிச்சிட்டு போ சொல்லு. அவனுக்கு மிகவும் கோபம் வந்து விட்டது. நான் என்னமோ எய்ம் பண்ணிட்டு வந்தேன், ஸ்தோத்திரம், நான் அவர் என்னையெல்லாம் ஜெபம் பண்ணி என் மேல பூசுவாரு, எனக்கு சுகம் உண்டாகும் அப்படின்னு நான் நினைச்சேன். நான் வேற ஒரு திங்க் பண்ணிட்டு வந்தேன். ஆனா அந்த எலிசா என்ன அப்படின்னா, என் மூஞ்ச கூட வந்து பார்க்காம ஏதோ ஒரு தண்ணியில போய் என்னை மூழ்க சொல்றாரு. எங்க தேசத்துல இதை காட்டிலும் நல்ல நல்ல தண்ணி எல்லாம் இருக்குது. மிகவும் கோபப்பட ஆரம்பித்தான். ஸ்தோத்திரம். ஆனால் அங்க இருக்கிற வேலைக்காரர்கள் சொன்னாங்க, நீங்க அவர் சொன்னதை கொஞ்சம் செஞ்சுதான் பாருங்களேன். ஸ்தோத்திரம். இவன் 5-6 முறை மூழ்கும் பொழுது எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இவனுக்கு கோபம் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. விசுவாசமும் இல்லை, நம்பிக்கையும் கிடையாது. அந்த ஒரு கோபத்துல தான் அவன் மூழ்கி 7வது முறை எழுந்திருக்கும் பொழுது பைபிள வாசிக்கிறோம், அவனுடைய சரீரம் சிறு குழந்தையின் சரீரத்தை போல் மாற ஆரம்பித்தது. ஸ்தோத்திரம். அதுவரை கண்டுகொள்ளாத ஒரு பெரிதானவைகளை அந்நியனும் காண கர்த்தர் உதவி செய்தார். நான் அந்த வார்த்தை இப்படித்தான் சொல்லுகிறேன், ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாகமானுக்கே கர்த்தர் பெரிதானவைகளை காணச் செய்வார் என்று சொன்னால், இரவும் பகலும் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற, அநேக நேரங்களில் உபவாசத்தோடும் கண்ணீரோடும் பரிசுத்தத்தோடும் தேவ சமூகத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீ கூப்பிடும் பொழுதும் கர்த்தர் உனக்காய் சில மேலானவைகளை ஆண்டவர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அதை ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆண்டவரை அறியாத சோத்திரம், ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒரு நாகமானுக்கு கர்த்தர் இதிலும் பெரிதானவைகளை காணச் செய்வார் என்று சொன்னால், அவருடைய பிள்ளையாயிருக்கிற நீங்கள் நிச்சயம் இந்த நாட்களில் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் சரீரத்தில் பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில் பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். உங்கள் ஊழியத்தில், உங்களுடைய சபைகளில் இதுவரை இல்லாத அளவில் பெரிதானவைகளை காணக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்காய் ஏற்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாய் இருக்கிறீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்களுடைய உள்ளம் ஜெபிக்க ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரே, என் பிள்ளை காரியத்திற்காய் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையின் காரியத்தில் நான் பெரிதானவைகளை காண வேண்டும். ஆண்டவரே, என் கணவருக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், குழந்தைக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், சில சொத்துக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இவைகளில் நான் பெரிதானவைகளை காண வேண்டும் என்று நீங்கள் சொல்ல சொல்ல இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு பெரிதானவைகளை காணக்கூடிய அளவிற்கு கர்த்தர் உங்களுடைய மனக்கண்களை இந்த நாட்களில் திறப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நான் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். அவர் பெரியவராய் இருக்கிறபடியினால் அவர் எனக்கு கொடுக்கிற அத்துணை காரியங்களும் பெரிதானவைகளாய் இருக்கும். Praise God, hallelujah. ஸ்தோத்திரம். உங்கள் சொந்த கண் ஆண்டவர் உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் உங்க பிள்ளைகளுக்கும் பெரிதானவைகளை செய்வதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. இனியும் தாமதிப்பது கிடையாது. இனியும் அது ஸ்தோத்திரம் ரொம்ப லேட்டாவது கிடையாது. சீக்கிரத்திலே கர்த்தர் சொன்ன அந்த பெரிய இரட்சணியத்தை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். எந்த இரட்சணியத்திற்காய் சிமியோன் காத்திருந்தது போல நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, அது எவ்வளவு பெரிதாய் இருக்கலாம், அது அரிதானவைகளாய் இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், நீங்கள் இதுவரை எந்த ஒரு பெரிதான ஆசீர்வாதத்திற்காய் பெரிதான மேன்மைக்காய் காத்திருக்கிறீர்களோ, அந்த பெரிதான காரியங்களை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், இப்போ உங்க நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பெரிதானவைகளை பார்க்க போகிறீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? 38 வருஷமா படுத்திருந்தா எந்த மனுஷனும் ஹெல்ப் பண்றதுக்கு வரல. அவனுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு என்ன அப்படின்னா, தேவதூதன் வந்து கலக்கும் பொழுது என்னை தூக்கி கொண்டு போவதற்கு யாரும் இல்லை. தேவதூதன் பல முறை அந்த குளத்தை கலக்கும் பொழுது வியாதியஸ்தர்கள் முதலாவது உள்ள போனவர்கள் சுகமாகிறார்கள். நிறைய காரியத்தை பார்க்கிறான். எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா, எனக்கு ஒரு வாசல் திறக்காதா, என்னை யாராவது தூக்கி போட வர மாட்டாங்களா? பல வருடங்களாய் ஏங்கி இருக்கிறான். 38 வருஷங்களாய் ஒரே ஏக்கமும் ஏமாற்றமும் தான் இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கு அந்த பெதஸ்தா குளத்திற்கு தேவதூதன் அல்ல, தேவதூதனை உருவாக்கின உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் பெரியவர் உள்ளே கடந்து வந்தார். ஒரே ஒரு வார்த்தை, சுகமடைய விரும்புகிறாயா, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்ற சொன்ன மாத்திரத்தில் இத்தனை வருஷம் தேவ தூதர்களால் செய்ய முடியாத இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் அவன் அன்றைக்கு கண்டுகொள்வதற்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். நான் சொல்லுகிறேன், இதுவரை இத்தனை வருஷத்துல நடக்காத அநேக பெரிதான காரியங்களை இந்த நாட்களில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த மாதம் முடிவதற்குள்ளாய், இந்த நாட்கள் முடிவதற்குள்ளாய் சில பெரிதான நன்மைகளை, இதுவரை கண்டிராத சில பெரிதான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஜெபிப்பதற்கு ரெடியா இருக்கிறீங்க? கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God, hallelujah.
தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பெரிதானவைகளை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்க குடும்பம் பார்க்க போகிறது, உங்களுடைய சபை பார்க்க போகிறது. ஹல்லேலூயா. இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் கண்டுகொள்ளுகிற அளவிற்கு தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்பி அற்புதங்களை செய்து உங்கள் கண்களை திறந்தருளுவாராக. இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பெரிதான காரியங்கள் நடப்பதாக, பெரிதான இரட்சணியத்தை பார்க்கட்டும், பெரிதான சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லாமல் இருந்தாலும் பெரிதான அற்புதங்களை கர்த்தர் அவர்களுக்கு செய்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பெரிதானவைகள் உங்களுக்காய் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.